நீங்க கொடுக்கக்கூடிய இந்த குர்பானி கறி அப்படிங்கிறது அல்லாஹ்வின் மிகப்பெரிய உதவியினால ஈது பெருநாள் அன்னைக்கு பல ஏழை மக்களுடைய உணவாக இருக்க போகுது. இந்த கடமையான குர்பானியை நம்ம உள்ளூர்ல நிறைவேற்றணும். அப்படி உள்ளூர்ல நிறைவேற்ற முடியாதவர்கள் உங்களுடைய உபரியான பங்குகளை அல் எஹ்சான் எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு வருட வருடம் தருவது போல இந்த வருடமும் நீங்க கொடுக்கலாம். உள்ளூருக்குள்ள கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்க உள்ளூர்ல கொடுப்பது தான் சிறந்தது. அப்படி உங்களால உள்ளூர்ல நிறைவேற்ற முடியல அப்படிங்கிறப்போ நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பரை யூஸ் பண்ணி நம்ம அல் எஹ்சான் எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல உங்களுடைய பங்குகளை பதிவு பண்ணிக்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம ஒவ்வொருத்தருடைய குர்பானியும் ஏத்துக்கிட்டு இதற்கான கூலியை நமக்கு மறுமையில ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன்.
Hajj பயணத்தின் முக்கியமான பகுதியான arafa நாளில் சுமார் இருபது லட்சம் முஸ்லிம் யாத்திரிகர்கள் சவுதி அரேபியாவின் அரஃபாத் மலைப்பகுதியில் ஒன்று கூடி தொழுகை மற்றும் துவாவில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நாள் hajj பயணத்தின் உச்சக்கட்டமாக கருதப்படுகிறது. சமூக வலைதளங்களில் இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. பயணிகள் வெள்ளை இஹ்ராம் உடையில் கடும் வெப்பத்தில் கூட அரஃபாத் மலைக்குச் சென்று இறைவனின் மன்னிப்பை நாடி உணர்ச்சி பூர்வமாக தொழுகையில் ஈடுபடும் காட்சிகள் பலரையும் கவர்ந்துள்ளது. இந்த ஆண்டு சவுதி அரசு hajj பயணிகளை பாதுகாக்க பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதில் பத்தாயிரம் மரங்களை நிழலுக்காக நட்டு நானூறு குளிரூட்டும் யூனிட்கள் அமைத்து ஏஐ தொழில்நுட்பம் கொண்ட ட்ரோன்கள் மூலம் பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் arafa பிரசங்கம் இந்த ஆண்டு முப்பத்தி ஆறு மொழிகளில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. அதில் தமிழ் மொழியும் ஒன்று.